Makkal தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு கச்சியப்பர் அருளி செய்த கந்தபுராணத்தின் அற்புதத்தையும் அழகையும் அந்த தமிழையும் முருகப் பராக்கிரமத்தையும் பெருமையையும் கருணையையும் ஒவ்வொரு நாளும் சொல்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய தமிழ் கடவுள் உதித்து விட்டான் என்ற ஒரு அழகான பாடலை பற்றி தான் நாம் இன்று கேட்டு ரசிக்க இருக்கின்றோம். அருவமும் உருவமும் ஆகி, சரி, உதித்தான் என்பது சூரியன் எப்பொழுதும் இருக்கிறதால உதித்தான், அதேதான் முருகனுக்கு என்ற பொருளை பார்த்தோம். இந்த பாடலில் அந்த ஆறு பொறிகள் ஆறு தாமரையில் விழுந்ததல்லவா? அப்ப எப்படி முருகன் ஆறு குழந்தைகளாக மாறினான்? அந்த ஆறு குழந்தையும் எப்படி ஒரு முருகனாக நான் உங்களை காக்க வந்து விட்டேன் அப்படின்னு வீர திருமகனாக எப்படி சொன்னான்? தேவர்களுக்கு ஒண்ணுமே புரியல. அவ்வளவு வெப்பம், அவ்வளவு அனல். சிவபெருமானின் நெற்றி கண்ணிலிருந்து வந்த அந்த தீப்பொறியால் அவர்கள் அனல் வெப்பம் தாங்காமல், ஏன் தேவர்கள் பார்வதிக்குமே அந்த வெப்பம் தாங்காமல் அப்படியே ஓடி போனாளாம். அப்பொழுது அவள் கால் சதங்கையிலிருந்து வந்த அந்த கிங்கினிகள் ஒவ்வொன்றிலிருந்தும் ஒவ்வொரு பெண்மணிகள் வந்தார்களாம். அவர்கள்தான் நவமணிகள். அவர்களும் குழந்தையை ஈன்றார்களாம் சிவனின் திரு பார்வையை கொண்டே. அதை பற்றியும் நாம தொடர்ந்து சிந்திக்க இருக்கின்றோம். இத்தனை பேருக்கும் என்ன நடக்குதுன்னு புரியல. வெப்பம், பயம், என்ன நடக்கிறது? உலகமே வெப்பம். நமக்கு கோடை காலத்தில் இருக்கும் வெப்பமே தாங்க முடியவில்லையே. அப்ப அது எந்த அளவு வெப்பமாக இருந்திருக்கும்? அந்த வெப்பம் அந்த கங்கைக்கு சென்று ஆறு தாமரைகளில் விழுந்தது, குழந்தைகளாக மாறியது. அதுக்கு பிறகு என்ன ஆயிற்று? அருவமும் உருவமும் அப்படியே பெரிய சோதி பிழம்பு ஒண்ணு இருக்கு. இதே ஒரு வார்த்தையை இதற்கு முன்பும் வேறு ஒரு பாடலில் பார்த்திருப்போம். அதுதான் திருவாசகம், நம்முடைய திருவெம்பாவை. ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதியாய் அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலையில் கண்ட அந்த அண்ணாமலையாரை அற்புதமாக மாணிக்கவாசகர் சொல்லியிருப்பார். எப்படி ஒரு பெரிய சோதி பிழம்பு, எங்க அது ஸ்டார்ட், எங்க அது எண்ட் தெரியல. ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி, அப்படி ஒரு ஜோதி இருந்ததாம். அதே மாதிரி அதனாலதான் நிறைய இடத்துல திருப்புகழில் அருணகிரியார் ஆறுமுகச் சிவம் என்று முருகனை சொல்கின்றார். சிவன் வேறு முருகன் அல்ல, வேறு அல்ல. ஏன் சூரபத்மன் சொல்றாரு, இது பாருங்க, உங்களுடைய சக்தி அல்லாது வேறு எந்த சக்தியும் என்னை அழிக்க கூடாது. அப்ப சிவன் சென்று சூரனை அழிக்கவில்லை. யாரை அனுப்புகின்றார்? அவருக்கு சக்தி, அவருக்கு நிகராக இருக்கும் முருகப்பெருமானை அனுப்புகின்றார் என்றால் இவர் வேறு அவர் வேறல்ல.
சிவபெருமானுக்கு ஐந்து தலைகள் என்று நினைக்கின்றோம். அந்த வாமதேவம் இது மாதிரி இருக்க அந்த ஐந்து தலைகளை தாண்டி ஆறாம் தலையாம் அதோ முகம் என்று ஞானியர்கள் மட்டுமே தரிசிக்கும் ஒரு ஞானியர் முகம் சிவபெருமானுக்கும் உண்டு. அந்த ஆறு தலைகளே ஆறுமுக சுவாமியாக வருகின்றார். அப்ப எல்லாரும் பாக்குறாங்களா, ஒன்னும் புரியல. பெரிய தழல், பெரிய நெருப்பு, எப்படி அருவமும், அதாவது அருவம் என்றால் உருவம் இல்லாதது, உருவமே இல்லை. சில சமயம் நெருப்பில் கூட உருவம் தெரியும். யாகங்கள் ஹோமங்கள் நிகழ்த்தும் பொழுது அந்த நெருப்பில் பார்த்தீர்கள் என்றால் ஆஞ்சநேய சுவாமியோ மகா பெரியவரோ இந்த மாதிரி நமக்கு புகைப்படம் எடுக்கும் பொழுது இப்படி யாராவது ஒரு கடவுளர்களின் திருவுருவம் அந்த தழலில் தெரிவதை இப்பெல்லாம் நம்ம வாட்ஸ்அப் அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கறனால கண்கூடாக தரிசிக்கின்றோம். அப்படி உருவமும் தெரிகின்றதாம் அந்த தழலில். அருவமும் உருவமும் ஆகி அனாதியாய், அனாதி என்றால் அனாதை என்ற ஒரு வார்த்தை இருக்கின்றது. அப்படின்னா தாய் தந்தை அல்ல, நானே முதல், பிறப்பிலி இறப்பிலி தான் அனாதி. அப்படி அனைத்திற்கும் முதலாய் ஊழி முதல்வன்ற ஒரு வார்த்தையை ஆண்டாள் ரொம்ப அழகா தன்னுடைய கோதையின் பாவையில் சொல்வாள். அப்படி ஊழி முதல்வன் மாதிரி அனாதியாய் இருக்கு அந்த நெருப்பு, அனாதியாய் திடீர்னு பல உருவங்கள் தாங்கி இருக்கு. சரி, அப்ப நிறைய வரப்போதான் பாக்குறாங்க. இதெல்லாம் தேவர்களுக்கு இருந்த ஒரு குழப்ப மனநிலை, கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல அவர்கள் தரிசித்தார்கள். அதை தான் அடியேன் உங்கள் கண்முன்னே நிறுத்த முயற்சிக்கின்றேன் இந்த பாடலின் மூலமாக. பலவாய் இன்னும் நிறைய இருக்கே, அப்ப நிறைய கடவுள் வரப்போறாங்களா? இல்ல, ஒன்றாய் ஒரு நிமிஷத்துல எல்லாம் ஒன்றாக மாறுகிறது. பிரம்மமாய் நின்ற சோதி பிழம்பதோர், அப்படி ஒரு அழகான சோதி அங்க இருக்கு. திடீர்னு அது மேனியாக, அந்த பிழம்பு எப்படி ஆகுது? சோதி பிழம்பு ஒரு மேனி ஆயிடுச்சு. ரொம்ப அழகான ஒரு மேனி. கருணை கூர் முகங்கள் ஆறும், ஆறுமுக சுவாமியாக தரிசனம் தருகின்றார் முருகப்பெருமான். முதலில் கரங்கள் பன்னிரண்டும், ஆறு முகம் இருந்தா என்ன இருக்கணும்? பன்னெண்டு கை. கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு முருகனாக இருந்தான். ஓ, ஆறு முகம் இருப்பதால் அறுவரா? இல்லை, ஆறு முகம் இருந்தாலும் அவன் ஒரு முருகன். எனக்கே இந்த ஆறு முகம் என்ற ஆறுமுக, பொதுவாக பார்த்தீர்கள் என்றால் திருக்கோயில்களில் வைகாசி விசாகம் அன்று ஆறுமுக சுவாமியை வலம் வந்து வருவார்கள். ஆறுமுக கடவுளாக இருந்தாலும் அவன் ஒரு திருமுருகனாக ஒரே திருமேனியை தாங்கிக் கொண்டு வந்து ஆங்கு உதித்தனன், உதித்து விட்டான். அப்படின்னா நான் ஏற்கனவே இருந்தவன், அவன் புதுசாலாம் வரலப்பா உனக்காக, ஏற்கனவே இருந்த பரம்பொருள் இன்றுதான் உன்னுடைய தேவைக்காக கண்முன்னே வருகின்றான். எதற்காக? உலகம் உய்ய, உலகத்தை காக்கும் பொருட்டு ஒரு திருமுருகன் கருணை கூர்முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஆங்கு உதித்தனன் என்ற ஒரு அற்புதமான பாடல்.
அதாவது புராணங்கள் நிறைய இருந்தாலும் நம்மால் எல்லா பாடல்களையும் மனனம் பண்ணணும்னா பண்ணலாம். நம்முடைய தாத்தா பாட்டிலாம் யோசிச்சு பாருங்களேன், நிறைய துதிப்பாடல்கள்லாம் தெரியும். நமக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனா கந்தர் அலங்காரம்னு எடுத்தா ஒரு இரண்டு மூன்று பாடல்கள், கந்தபுராணம் எடுத்துக்கொண்டால் அங்க வான்முகில் வழாது பெய்க, ஆறிரு தடந்தோள் வாழ்க, இந்த ஒரு பாடல், இப்படி ஒரு நான்கைந்து பாடல்களாக படித்தோம் என்றால் தானே அந்த தமிழின் சுவையை நாமும் அறிந்து கொள்வோம் என்ற ஒரு அற்புதமான சிந்தனையோடு தொடர்ந்து நாம் கந்தபுராணத்தை சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.